Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பதினாறாம் தேதி. அதே போல் இன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய ஆண்டு முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய மூன்றாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. இன்று இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்பவே சிறப்பான ஒரு எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படின்னு ரொம்ப சிறப்பான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? இந்த செவ்வாய்க்கிழமை இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டம திதியானது வந்திருக்கு. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த அஷ்டமி சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய அஷ்டமி கிடையாது. ரொம்ப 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 சிறப்பான ஒரு அஷ்டமி. சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சனதான அஷ்டமி. இந்த சனதான அஷ்டமியில காலபைரவரை வணங்கினால் தீராத நோய்கள் தீரும் என்று சொல்லப்படுது. இன்று காலபைரவரை எப்படி வணங்கணும் அப்படிங்கிற முறைகளை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க அத்தனை பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்று பைரவரை எப்படி வணங்கணுமோ நான் சொல்கிறத தெரிஞ்சு அதை அப்படியே இன்று மாலைக்குள்ளே வணங்கிருங்க. தீராத நோய்களும் தீரும், தீராத பண கஷ்டம் இருந்தாலும் தீரும், தீராத மன கஷ்டம் இருந்தாலும் தீரும். கஷ்டங்கிற வார்த்தைக்கு இடம் இருக்காது. நிறைய பேருக்கு பைரவர்னாவே வழிபாடு செய்கிறத பற்றி தெரியாமல் இருக்குது. பைரவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவனுடைய அவதாரங்க. எல்லா சிவன் கோவில்லையும் ஈசான்ய மூலையில் இவருக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்கும். சிவன் கோவில் இருந்தால் அங்கே இவர் இல்லாமல் இருக்க மாட்டார். ஏன்னா சிவன் கோவிலை பாதுகாக்கிறவரே இவர் தான். ஸோ சிவன் கோவிலை பூட்டினதுக்கு பின்னாடி அந்த சாவியை இவர்கிட்ட வைத்து தான் எடுத்துகிட்டே போவாங்க. நீ தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இதையே வந்து கோவிலில் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட பைரவரை நாம் சரணடையும் போது நம்மளுடைய ப்ராப்ளங்களும் நமக்கு சரியாகும். நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கு. இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் அஷ்டமியுடைய சிறப்புகளை அந்தந்த மாதத்துக்கு ஷேர் பண்ணி என்ன பண்ணுங்கிறத கொடுத்துட்ருக்கேன் தகவல்களாக. அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து அஷ்டமி இன்னைக்கு வந்துருச்சு. அதுவும் சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சனதான அஷ்டமி. இதில் இந்த கால பைரவரை வணங்குறது எந்த அளவுக்கு நன்மை தரும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் வாழ்க்கைக்கு. அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்று பைரவரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முறையை தெரிஞ்சு மறக்காமல் இன்று இரவுக்குள்ளே பைரவரை வழிபாடு செய்துடுங்க. வாங்க, பைரவர் வழிபாடு செய்யக்கூடிய முறையை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேய்பிறை அஷ்டமி விரதம் இருந்து வணங்கினால் நோய் நொடிகள் தீரும் என்பது நம்பிக்கை. வளர்பிறை அஷ்டமி அதே போலதான். கடன் பிரச்சனைகள் தீர்ந்து எதிரிகள் தொல்லைகள் நீங்கிறதுக்கு இன்று இந்த அஷ்டமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்று பதினாறாம் தேதி ஏப்ரல் மாதம் வளர்பிறை அஷ்டமி சித்திரை மாதத்தில் வந்திருக்கு. சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வசிக்கக்கூடிய அஷ்டமியானது சனதான அஷ்டமியாக கடைபிடிக்கிறது. இந்த அஷ்டமி இன்று செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறது. அது ரொம்ப ஒரு விசேஷமாக கருதப்படுது.
இன்று விரதம் இருந்து பைரவரை வணங்கினால் கொடிய நோய் தொந்தரவுகள் ஏற்படாமல் தடுக்கப்படும். நவக்கிரக தோஷங்களும் இருந்தாலும் நமக்கு நீங்கும். அதுதான் இன்றைய நாளுடைய ரொம்ப ஹைலைட்டான விஷயம். அஷ்டமி திதி அப்படிங்கிறது பைரவ வழிபாட்டுக்கு ஏற்ற நாள் என்று நூல்கள்லேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுவும் வளர்பிறை அஷ்டமி நாளில் விரதம் இருந்து பைரவரை வணங்கினால் குபேரருடைய சம்பத்து கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. காரிய தடைகள்லாம் நமக்கு இருந்ததுன்னா அந்த தடைகள் நீங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களில் சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குதுல்ல, அவங்க கூட இன்றைய நாள் விரதம் இருந்து வழிபாடு நான் சொல்கிறது போல் செய்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்க கூட சொல்லப்பட்டிருக்கு. கல்வியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் கூட நீங்கி தடைப்பட்ட கல்வி உங்களை தேடி வரும். செல்வ வளம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு செல்வ வளம் பெருகும். இப்படி அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்றைய நாள் பலன்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஜோதிடத்தில் ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் பாவங்கள் வலுத்து இருந்ததுன்னா அதனால் நோய், கடன் தொல்லைகள், எதிரிகள், வழக்குகள் போன்றவை நமக்கு மீள முடியாத அளவுக்கு ஏற்படும். அதனால் பிரச்சனைகளை அதிகமாக சந்திப்போம். அதனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்கிறதுக்கு இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்களை எல்லாமே சால்வ் பண்ணுவதற்கு இன்று ஸ்ரீ பைரவமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க என்று சொல்கிறேன். இன்று கால பைரவஷ்டகம் பாராயணம் செய்கிறது, சொர்ணகேஷ்ண பைரவருக்கு ஹோமம் செய்கிறது போன்றவை எல்லாமே செய்யலாம். அதெல்லாம் இன்று நீங்கள் செய்கிறது சிறந்ததாக உங்களுக்கு பயனளிக்கும். அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய், அந்த முக்கியமான தொற்று நோய், இந்த மாதிரி தொற்று நோயால் பாதிக்கப்பட்டவங்க கூட இன்றைய நாள் நீங்கள் காலபைரவரை வணங்கி வந்தீங்கன்னா நோய்கள் நீங்கி மரண பயம் போங்கு என்பது ஐதீகம். ஸோ நோய் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்து பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என அந்த நாள் அன்னைக்கு அஷ்டமி வந்து வருவது உண்டு. அஷ்டமிக்கு ஒவ்வொரு டைம் வரும்போது ஒவ்வொரு பெயர் இருக்குது. அதில் சித்திரை மாதத்தில் இன்று வந்திருக்கக்கூடிய அஷ்டமிக்கு சதனான அஷ்டமி என்று பெயர், சாரி சனதான அஷ்டமி என்று பெயர். இதே வைகாசி மாதம் வந்தால் அது சதவிஷ்டமி, ஆனி மாதம் வந்தால் பகவத அஷ்டமி, ஆடி மாதம் வந்தால் நீலகண்ட அஷ்டமி, ஆவணி மாதம் வந்தால் சிவ அஷ்டமி, புரட்டாசி மாதம் வந்தால் சம்பு அஷ்டமி, ஐப்பசி மாதம் வந்தால் ஈஸ்வர அஷ்டமி, கார்த்திகை மாதம் வந்தால் ருத்ர அஷ்டமி, அதே மா ஐப்பசி மாதம் வந்தால் அது ஈஸ்வர அஷ்டமி. ஸோ இப்படி மார்கழி மாதம் வரக்கூடிய அஷ்டமிக்கு சங்கராஷ்டமி, தை மாதம் தேவ அஷ்டமி, மாசி மாதம் மகேஸ்வர அஷ்டமி, பங்குனி மாதம் திரியம்புர அஷ்டமி. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமிக்கும் ஒவ்வொரு வகையான பெயர்கள் வந்து இருக்கும். அந்த பெயர்களுக்கேற்ப அந்த அஷ்டமி சிறப்பு இருக்கிறதுனால தான் இந்த பெயர்களே அந்த அஷ்டமியில் வந்ததாகவும் சொல்லப்படுது. பொதுவாக பைரவருக்கு செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் வெவ்வேறு தனித்தன்மை வாய்ந்த பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களுக்கு கிடைக்கும். அதுதான் வந்து ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை.
ஸோ வாரத்தில் ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு விதமான பலன்கள் அவரை வழிபாடு செய்கிறதுனால கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு கால நேரத்தில் பைரவருக்கு வடமாலையை சாத்தி ருத்ராபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கும், கடன் தொல்லை தீரும். மேலும் பைரவருக்கு அன்று புனுகு சாத்தி முந்திரி பருப்பு மாலை சாத்தி கூட வழிபட்டால் நான் சொன்ன இந்த பலன்கள் கிடைக்கும். அதே நம்ம கண் பிரச்சனை இருந்து அது நீங்கணும்னா திங்கக்கிழமை வழிபாடு செய்யலாம். திங்கக்கிழமை அன்று விரதம் இருந்து வில்வம் கொண்டு பைரவரை அர்ச்சனை செய்தால் சிவன் அருள் கிடைக்கும். மேலும் சங்கடகர சதுர்த்தி அன்று பைரவருக்கு திங்கக்கிழமை பன்னீர் அபிஷேகம் செய்து சந்தன காப்பு மற்றும் புனுகு சாத்தினால் அதன் மூலியமாகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் கிடைக்கும். அதன் மூலியமாக கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருந்ததுன்னா அது விலகி தெளிவான பார்வை வந்து கிடைக்கும். இது கண் நோய் இருக்கிறவங்க ட்ரை பண்ணலாம். ஸோ நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு இன்றைய செவ்வாய்க்கிழமை நாம் பைரவரை வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை இன்று மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் கோவிலுக்கு போய் பைரவருக்கு ஒன்றும் பண்ண தேவையில்ல. மிளகு இருக்குல்ல, மிளகு மிளகை மூட்டையாக கட்டி அதை எண்ணெயில் ஊற வைத்து ரெடி பண்ணி அந்த தீபத்தை ஏற்றி வரணுங்க. நாம் அதை இன்றைய நாள் நாம் செய்தாலே இழந்த பொருளை திரும்ப கிடைக்கக்கூடிய அருள் வந்து பைரவர் நமக்கு புரிவார். அது பொருள் மட்டும் கிடையாது, நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாத்தையுமே திரும்ப நமக்கு கிடைக்கும். பூமி லாபத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பலன் வந்து கிடைக்கும். பிரதி இந்த நாள் செவ்வாய்க்கிழமைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சிறப்பு இருக்குது. அதனால தான் இன்றைய நாளில் பைரவரை மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கன்னு சொல்கிறேன். ஸோ இன்று அஷ்டமி வந்திருக்கிறதுனால இன்றைய நாளை மட்டும் மிஸ் பண்ணாமல் நான் சொன்னது போல் மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்று இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாளும் செய்யலான்னு சொன்னால அதில் புதன்கிழமை என்ன செய்யலான்னா பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. பைரவருக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு மனமாற விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்கன்னா ஏவல் பில்லி சூன்யம் விலகி மன நிம்மதி கிடைக்கும். அதே நம்ம வெள்ளிக்கிழமை வந்து மாலை நேரங்களில் வில்வ இலைகள் கொண்டு பைரவருக்கு அர்ச்சனை செய்து வந்தால் செல்வம் பெருகும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இதே சனி பகவானுடைய அந்த நாள் அன்னைக்கு நம்ம பைரவரை வழிபாடு செய்தால் அது ஒரு சிறப்பு. சனி பகவானுடைய குரு பைரவர். ஆகவே சனிக்கிழமையில் இவரை பிரத்யோகமாக வழிபாடு செய்தாலே அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி இந்த மாதிரி சனி பாதிப்பு தாக்கத்திலிருந்து விடுபட்டு நன்மைகள் அடையலாம். ஸோ இப்படி ஒவ்வொரு நாளில் பைரவரை வழிபாடு செய்கிறதுக்கு ஒவ்வொரு வகையில் சிறப்பு இருக்குது. அதில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை அஷ்டமியில் இன்று மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரணும். அதை செய்தால் சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். ஸோ அதை செய்வீங்க நான் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பைரவர் வழிபாடு பற்றி ஒரு முக்கியமான தாள்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் கஷ்டம் தீரணும் அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் அதற்கான வழி தெரியாமல் இருந்திருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு வழி கிடச்சிருக்கும். ஓ, இப்படி நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு மன நிம்மதி உண்டாகுமா அப்படின்ட்டு. ஸோ அந்த நிம்மதி உண்டாகக்கூடிய இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சது கண்டிப்பாக இதை இன்றைய நாள் ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இன்றைய நாளுடைய சிறப்பையும் இன்று செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால இன்று பைரவரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இன்று வழிபாடு செய்து பைரவருடைய அருளை பெற்று கஷ்டங்கள் எல்லாமே தீர்த்துக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் நிறைய போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.